Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பாக்ஸிங் போட்டி 8 தங்கம் 7 வெள்ளி என 15 பதக்கங்களை தட்டி தூக்கிய கோவை மாணவர்கள். தமிழகத்தில் முதன்முறையாக ப்ரோ பாக்ஸிங்கில் பதக்கம் வென்றும் சாதனை. எலும்பு மூட்டுகளின் கலையாக பார்க்கப்படும் முய்தாய் சண்டை கைமுட்டிகள், முழங்கைகள், முழங்கால்கள் மற்றும் தாடைகள் கொண்டு பாக்ஸிங் வகை போட்டியாக நடைபெறுகிறது. இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் இந்த கலைகளை தற்போது மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கற்று வரும் நிலையில் மாநில, தேசிய அளவிலான போட்டிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இந்திய மற்றும் தமிழ்நாடு முய்தாய் பாக்ஸிங் அமைச்சூர் சங்கத்தின் சார்பாக மூன்றாவது மாநில அளவிலான போட்டி அண்மையில் சென்னை ஆவடியில் நடைபெற்றது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, சேலம், ஈரோடு என பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். வயது, எடை, ஓபன் என பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் கோவை ஆக்டகன் ஃபைட்ஸ் கிளப்பைச் சேர்ந்த 15 பேர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவரும் 8 தங்கம், 7 வெள்ளி என 15 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இதேபோல இதில் இன்னொரு பிரிவான ப்ரோ பாக்ஸிங் போட்டியின் ஜூனியர் பிரிவில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையைச் சேர்ந்த நஃபில் என்ற சிறுவன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இந்நிலையில் கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் பெரோஸ் பாபு, சபரி, சிக்கந்தர் ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஒலிம்பிக்கில் பார்வையாளர்கள் போட்டியாக முய்தாய் நடைபெற உள்ள நிலையில் இந்த போட்டிகளை இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டாக அறிவிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக தமிழகத்தில் பாக்ஸிங் போன்ற போட்டிகளுக்கு தனி அரங்கம் அமைந்துள்ளது. இதேபோல் இந்த போட்டிகளுக்கும் அரங்கம் அமைத்து தர அரசு முன்வர வேண்டுமென பயிற்சியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் அபுபக்கர், நான் நைன்த்து படிக்கிறேன். இப்படி நாங்கள் வந்து ஆக்டகன் ஃபைட் கிளப் சார்பாக சாட்டர்டே சென்னையில் நடந்த ஸ்டேட் லெவல் மூத்தாய் சாம்பியன்ஷிப்க்கு வந்து போனோம். நாங்கள் எல்லாருமே ஃபஸ்ட் டைம் தான் போகிறோம். ஃபஸ்ட் டைம் போய் கோல்டு ஜெயிச்சிருக்கோம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எங்களோட மாஸ்டர்ஸ், அதே மாதிரி சப்போர்ட் பண்ண ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் thank you.
எந்த கேம்ல கலந்து?
சென்னையில் ஆவடியில் நடந்த ஸ்டேட் லெவல் மூத்தாய் சாம்பியன்ஷிப் அதுக்கு போனோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து ஆமச்சூர் லெவலில் போய் ஜெயிச்சிருக்கோம். கோயம்புத்தூர். நான் ஒரு 2 மாசமாக ப்ராக்டிஸ் எடுத்துருக்கேன். மாஸ்டர்ஸ் எல்லாம் சூப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி தருவாங்க. பேசிக்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க.
மாஸ்டர்ஸ் பேர்?
2 மாஸ்டர்ஸ், ஃபெரோஸ் மாஸ்டர், அதே மாதிரி சிக்கந்தர் மாஸ்டர், அப்புறம் சபரி மாஸ்டர் இருக்காரு.
எந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க? எத்தனை டைமிங்கு?
இப்படி நான் வந்து 7 மணிலேருந்து 9, 9:30 வரைக்கும் ப்ராக்டிஸ் எடுக்கிறோம். எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. கிக்கு, பஞ்சு, நீ, எல்போ எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க.
உங்கள் பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் உங்களுக்கு?
பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வெளியூருக்கு போகிறேன், அதெல்லாம் பார்க்காம தோத்தாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு நிறையா சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
டீச்சர்ஸ் என்ன மாதிரி?
ஸ்கூலில் டீச்சர்ஸு, பிரின்ஸிபல் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஜெயிச்சது சொன்ன உடனே அவங்களும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க.
அந்த கேம் எவ்வளவு நேரம் நடந்துச்சு?
கேம் காலையிலேருந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே கேம் நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் மேட்ச் போட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக நடந்துச்சு. அதேமாதிரி நடத்துனவங்களும் நல்லா நடத்துனாங்க மேட்ச்சு.
வருங்காலம் அச்சீவ்மெண்ட் என்ன? வருங்காலத்தில் என்ன உன்னுடைய எண்ணம்?
வருங்காலத்தில் இதே மாதிரி கண்டினியூ பண்ணி வருங்காலத்தில் UFC இந்த மாதிரி MMA fighter ஆகணும்னு எனக்கு எல்லாத்துக்குமே ஆசை.
எதனால இந்த கேம்ல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஒரு நம்மளுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலராக எதுலையாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கேமுக்குள்ளே வந்தேன். இது வரும்போது இந்த மாதிரி மேட்ச் போய் ஜெயிப்போன்னெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் மேட்ச் போய் ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.